ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது எப்பவுமே என்ன நிகழ்ச்சி நம்ம பண்ண போறோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒரு தனி உற்சாகம் வரும். அதுலேயும் நேர்காணல் அப்படிங்கும்போது இன்னும் ஒரு உற்சாகத்துடைய அளவு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா யாரை நேர்காணல் பண்ண போறோம், எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்க போறோம், அவங்கள்ட்ட என்ன பதில் வரப்போகுது, இதெல்லாம் மக்களுக்கு ரொம்ப ஜாலியாகவும் அவங்க சிரிக்கிற மாதிரியும் இருக்க போகுது, இல்லை அவங்க ரசிக்கிற மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல எல்லாருமே ஆர்வமாக இருப்பாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி வந்து நம்ம கூட வந்து உட்காந்து நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்துக்க போகிறாங்க. இவங்களை பற்றி சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா டிவியாக இருக்கட்டும், இல்லை ஒரு சீரியலாக இருக்கட்டும், இல்லை திரைப்படமாக இருக்கட்டும், எங்கே போனாலும் பேரை சொன்னேன்னு சொன்னா ஓ அவங்களா அப்படின்வாங்க. அந்த மாதிரி வந்து எல்லார் மனதிலையும் பதிந்த ஒரு அற்புதமான கதாபாத்திரம் அவங்க. ஏன்னா இவங்க நடிக்கக்கூடிய கதாபாத்திரம் அது காமெடியாக இருந்தாலும் சரி, இல்லை சார் கொஞ்சம் எமோஷனலான சீனாக இருந்தாலும் அப்படி இருந்தாலும் சரி, இல்லை இல்லை இது வந்து ஒரு பேச்சாற்றல் வேணும் அதுக்கு அப்படின்னு இருந்தாலும் சரி, இல்லை இல்லை பாட்டு மாதிரி கொஞ்சம் இன்னசென்ட்டாக வேணும், இப்படி என்ன சொன்னாலும் சரி அவங்க அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வீர பெண்மணியோட தான் இப்போ நம்ம உட்காந்துருக்கோம். Welcome to the show தீபாக்கா.
ஐயா, இவ்வளோ அழகா எனக்கு வந்து ஒரு வரை விளக்கணம் கொடுத்தது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமாம், பின்ன நீங்க என்ன சாதாரண ஆளா? அதாவது என்னன்னா, இன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து டெலிவிஷனில் பார்த்துட்டு இருந்தோம், ஒரு ட்ராமாவில் வந்தீங்க, அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே திரைப்படங்களுக்கு மூவ் ஆகிட்டீங்க. திரைப்படங்களுக்கு மூவ் ஆனதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து அம்மாண்ணா இவங்க தாங்க, அக்காண்ணா இவங்க தாங்க, ஐயோ என் மூத்த அக்கா ஒன்று இருக்குது அப்படின்னு அந்த கார்த்திகேயன் படத்தில் வரும்போதெல்லாம் இந்த அக்கா என்ன சொல்ல போகுது இப்படியெல்லாம் அந்த சீன்லாம் பார்க்குறப்ப இல்லை, அது எப்படி அந்த கதாபாத்திரத்துடைய அப்படியே அட்டாச் ஆகி அதுலேருந்து ஒரு இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சிக்கு நேர்காணல் வராங்க அப்படின்னா நான் வந்து வீட்டில் இருக்கும்போது நான் ரொம்ப அழகாக இப்படி தான் பார்ப்பேன். இல்லை இல்லை நான் வந்து ஒரு அக்கா கேரக்டர்லேயே தான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லுவேன்.
இல்லையா, அப்படி கிடையாது. எல்லாத்தையும் போட்டேன், கம்மல் போட மறந்துட்டேன் போல இருக்கு. அதனால சரி போற வழியில வாங்கிடலாம்னு நினைச்சேன் ஐயா. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ டப்பிங் பேசிட்டு வர்ற வழியில அந்த ஆட்டோக்காரனு கலகல கலன்னு பேசிட்டு இருந்தாரு, மறந்துட்டு கம்மல்.
ஆட்டோக்காரர்கிட்ட கலகலப்பாக பேசிட்டு இருந்தீங்க.
ஆமா.
ஆட்டோக்காரர் சந்தோஷமா இருப்பாரு, அக்கா படத்தில் பார்க்குற மாதிரியே பேசுறாக்கா நீ அப்படின்னு.
ஆமா, எங்க ஊருக்காரரு. அதுல வந்து எனக்கு எல்லாம் மறந்துட்டு, சரி அதான் வந்து இப்படியே உட்காந்துட்டோம். அதனால இதை வந்து வேற மாதிரி அக்கா ஏதோ சோகத்தில் இருக்கிறார் அப்படின்னு போட்டுறாதீங்க ஐயா. எல்லாரும் இப்ப நான் வந்து
அதை என்னால் போடவே முடியாது. அக்கா என்ன, அக்கா தற்போது சோகத்திருக்கானா ஐயோ அப்படின்னா அப்புறம் எங்க அக்கா சோகத்திருக்காருன்னு போடுறது.
இல்லையா, நிஜமாலுமே இப்ப நிறைய இடத்துல பேட்டிக்கு கூப்பிடுறாங்கல்ல, நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அந்த தலைப்பை பார்த்தோன்னே எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. ஏதோ ஆவேசத்தில் பேசிய தீபாக்கா, அது நான் எப்படி ஒண்ணுமே பேசலையே ஐயா. இல்லை கவலையை கொட்டி தீர்த்து தீபாக்கா அப்படின்னா தான் அதை பார்ப்பாங்கன்னு இவங்களா ஒரு கற்பனை பண்ணிட்டு அப்படி போடுறாங்க. நீங்களாவது
நான் என்ன போடுவேன்னா தீபாக்கா நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு.
அப்படியே போட்டிருக்கேன்.
இல்ல.
ஆனா ஒண்ணு, நம்ம பேட்டி எடுக்கிறதுக்கு நான் கம்மல் போட்டு வரல, நீங்க தலை சீவிட்டு வரலையா, சீப்பெல்லாம் வச்சிருக்கீங்களே.
எல்லாம் வச்சிருக்கேன், இதெல்லாம் தெரியாது.
தெரியாது, அப்பப்ப எடுத்து சீவிக்கிறீங்களா?
ஏக்கா நான் நிஜமா தான் கேட்குறேன். இப்போ நீங்க சொன்னீங்களே அந்த ஆட்டோக்கார்ட்ட பேசிட்டு வந்தபோது ரொம்ப ஜாலியாக பேசிட்டு வந்தீங்களே, ஆட்டோக்காரன் உங்க ஊருக்காரங்க.
ஆமா,
முதல்ல நீங்க எந்த ஊர், சொந்த ஊர் என்ன ஊர்?
எனக்கு வந்து தூத்துக்குடியா சொந்த ஊரு.
தூத்துக்குடி.
ஆமா, எனக்கு அங்க வந்து முத்தியாபுரம்னு ஒரு கிராமம். எங்க வீட்டுக்காரர் ஊரை சொல்லிடுறேன், இல்லைன்னா சண்டைக்கு வந்துருவாங்க. பக்கத்துலயே ஆத்தூர் புள்ளை சாத்தான் குறிச்சி,
என்னாச்சு குறிச்சி?
புன்னை சாத்தான் குறிச்சி.
புன்னை சாத்தான் குறிச்சி. இது வந்து தூத்துக்குடி பக்கத்துல இருக்கு.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. என்ன காதல் திருமணமா இல்ல அரேஞ்ச்?
ஐயோ இல்லையா, இல்ல இருந்துச்சு.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஆனா அது எல்லாத்துக்கும் தெரியும், அதையும் சொல்லிட்டேன்.
என்ன இருந்துச்சு?
எல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகி நான் வந்து ஒன்றும் இல்லை, நிறைய ட்ரை பண்ணி பார்த்தேன். எல்லாரும் வந்து அதில் ஒன்று செட் ஆகி வந்தது, கல்யாணம் முடிச்சுக்கலான்னு பார்த்து அதுவும் கை நழுவி போயிட்டு. அப்புறம் எங்கள் வீட்டுக்கு
ஆனா அதாவது ஆண்கள் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது சமயத்துல ஒத்துக்கிறாங்க, ஓகே. ஆனா ஒரு பெண் ஒத்துக்கிட்டது தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். நிறைய ட்ரை பண்ணேன், எதுவும் செட் ஆகலை அப்படின்னு.
ஐயா சாவர வரைக்கும் காதலிக்கணும், என்னோட ஆசை அதுதான்.
சரி, யாரு காதலிக்கணும்?
யாரை வேணாலும் காதலிக்கலாம். காதலிக்கிறது இவங்கள தான் காதலிக்கணும், அவங்கள தான் காதலிக்கணும்னு எதுவுமே கிடையாது. மனசுக்கு பிடிச்சவங்கள நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட வேண்டியதுதான்.
அப்படியா?
ஆமா,
இது ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு என்ன கேட்டகரியில சேர்க்கறது, என்ன இந்த அம்மா இவ்வளோ ஜாலியா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எந்த கேட்டகரியிலையும்
ஆனா ரொம்ப யதார்த்தமா இருக்கு நீங்க சொல்றது.
ஆமா.
சரி, இப்போ நீங்க வந்து தூத்துக்குடி பக்கத்துல பிறந்தது வளர்ந்தது எல்லாம் அங்கதான். என்ன படிச்சீங்க?
நான் வந்து 10th முடிச்சுட்டு 11ஆம் படிச்சுட்டு இருக்கும்போது டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு அரசு இசை பள்ளியில வந்து பரதநாட்டியம் படித்தேன், தூத்துக்குடி மாவட்டத்துல.
கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. என்னன்னா 10th முடிச்சுட்டு 11வதுல டிஸ்கன்டினியூ.
11ஆம் வேற பள்ளிக்கூடத்துல படிச்சேன், அதனாலதான் அதை சொல்ல. 10th முடிச்சுட்டு 11th வேற பள்ளிக்கூடத்துல படிச்சேன்.
ஓ, 11th.
அதாவது எங்க அப்பா அந்த பள்ளிக்கூடம் நாலுமாவடியில படிக்க நாடார் குடியிருப்புன்னு ஒரு ஸ்கூல் இருக்கு,
அதாவது என்னன்னா உங்க அப்பா அந்த பள்ளிக்கூடத்துல வேலை பார்த்தாரு.
ஸ்ரீ கணேசர் மேல்நிலை பள்ளி ஸ்கூல்.
சரி, அது உங்க அப்பா அங்க வேலை பார்த்தாரா?
எங்க அப்பா தமிழ் ஆசிரியர்.
உங்க அப்பா தமிழ் ஆசிரியர்.
ஆமா ஆமா,
ஆஹா, அப்ப நீங்க வந்து தமிழ் மேல உங்களுக்கும் ஆர்வம் இருக்கு.
எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும் ஐயா. ஆமா.
சரி, அப்ப நீங்க 11வது படிச்சு இந்த மாதிரி டிஸ்கண்டினியூ பண்றேன், பள்ளி படிப்பை நான் பாதியிலே விடுகிறேன் அப்பா அப்படின்னு சொல்லும் போது அவங்க அப்பா என்ன சொன்னார்?
அப்படின்போது எங்க வீட்டுல பயங்கர சண்டை வீட்டுல. அப்புறம் நான் அடி வாங்கின கதையில நிறைய சொல்லியிருக்கேன். ஆனா எங்க அம்மா தான் வந்து சரி அவளுடைய விருப்பத்துக்கு அவ படிக்கட்டும்னு சொல்லிட்டு பரதநாட்டியம் படிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க.
எப்படி விட்டாங்க? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வீட்டில் எத்தனை பசங்க அப்போ உங்க கூட பிறந்தவங்க?
4 பேரு, நானு, எங்க அண்ணே, தங்கச்சி, தம்பி.
தங்கச்சி தம்பி.
ஆமா, இவ்வளவு பேர் தான் எங்க வீட்டுல.
ஓ, 4 பேர். ஆனால் அப்போ நீங்கள் தான் கடைக்குட்டி.
ஆஹா, நான் 2வது. எங்க அண்ணே.
ரெண்டாவது நீங்கள், உங்க அண்ணன், தங்கச்சி தம்பி.
ஆமா.
தங்கச்சி தம்பி ரெண்டாவது. அப்போ ஏதாவது சொல்லியிருப்பாங்களே அந்த காலத்தில் வந்து ஒரு எப்படிம்மா நீ இப்போ என்னம்மா படிப்பை விட்டுட்டு இதெல்லாம் பண்ண.
எங்க தம்பியெல்லாம் 8 வருஷம் பேசல, என் கல்யாணத்துக்கே வரலல்ல, நடிக்க போயிட்டேன். அவ்வளோலாம் உள்ள ஃபேமிலி தான் நம்ம ஃபேமிலி.
அந்த வட்டார வழக்கு தான், என் கல்யாணத்துக்கே வரலலாம்.
வரல.
அப்புறம்
ஸோ இப்போ அது வந்து இப்போ பரதநாட்டியம், அதாவது என்னன்னா எனக்கு என்ன கன்ஃபியூஷனாக இருந்ததுன்னா, இசைப்பள்ளியில் பரதநாட்டியம் பயின்றீங்களா? இசை நாட்டியம்
இசை பள்ளினா அங்க வந்து பரதநாட்டியம், பாட்டு, நான் படிக்கிற காலத்துல தேவாரம் இருந்துச்சு, தவுள், நாதஸ்வரம்.
பாட்டு
இப்போ என்னெல்லாம் வச்சிருக்காங்கன்னு தெரியல.
மாபெரும். இது எங்க இருக்கு?
ஆமா, ஒவ்வொரு மாவட்டத்திலயும் இருக்கு.
இது தூத்துக்குடியில்.
இது வந்து கலைஞர் பீரியட்ல கொண்டு வந்தாவ.
நீங்க எந்த மாவட்டத்தில் படிச்சது?
நான் தூத்துக்குடி அரசு இசைப்பள்ளி, திருநெல்வேலி எல்லா இடத்துலயும் இருக்கு.
அரசு இசைப்பள்ளியில். ஸோ அங்கே
அதுக்கு மேல் படிக்கணும்னு தான் நான் வந்து இங்க மியூசிக் காலேஜுக்கு வந்தது. ஆனா ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தா படிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
சரி, அதான அது என்ன கேட்டகரி?
அப்புறம்
அது இப்போ 11வது டிஸ்கண்டினியூ பண்ண எவ்வளோ வருஷம் படிச்சீங்க?
அங்க ஒரு 3 வருஷம் ஐயா. அப்புறம் தான் மியூசிக் காலேஜில் படிக்கணும்ன்ட்டு இங்கே வந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து கலாச்சேத்ரால படிக்கணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. கலாச்சேத்ரால படிக்கிறதுக்கு எங்கள் வாத்தியாரோட சப்போர்ட்டோட வரணும். எங்கள் அப்பா இல்லை, நானே கொண்டு போய் சேர்த்து விடுறேன். அவர் பள்ளிக்கூடம் நினச்சிட்டு அப்படி நினச்சிவிட்டாரு. கடைசியில் வந்து கலாச்சேத்ரால எனக்கு இடம் கிடைக்கலையா. அதுக்கப்புறம் ரொம்ப வெட்ஸாக இருக்கும்போது மியூசிக் காலேஜில் இடம் கிடச்சி நான் படித்தேன். ஆமாம், அங்கே தான் என்னுடைய 5 வருஷம்.
5 வருஷம் மியூசிக் காலேஜ்.
ஆமாம், 3 வருஷம் ஆர்டர் கலைமணி, 2 வருஷம் நட்டுவாங்க நென்மணி.
அடா அடா, அவ இசையும் அறிவீரோ?
இசையே கிடையாது ஐயலியே. நீங்க பெரிய பாடகர், அதை வந்து என்கிட்ட கொண்டு வராங்க. எனக்கு பாட்டே வராது, டான்ஸ் ஆடுவேன்.
டான்ஸ் ஆடுவீங்க.
ஆமா,
பரதநாட்டியம் அரங்கேற்றம்லாம் பண்ணியாச்சா?
அரங்கேற்றம் நம்ம தான் காலேஜ்லயே சர்டிபிகேட்லாம் வாங்கிடுறோம். அப்புறம் தனியா என்ன அரங்கேற்றம்
வாங்கியாச்சு. ஸோ அப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கற்றுத்தர்றதுக்கு ஒரு முறைப்படியான ஒரு ஆசிரியர்
ஐயா. கற்று கொடுத்து என் படித்த பையன் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கி கொடுத்து முதல்வர் கையாலேயே விருது வாங்கியிருக்காங்க.
போடு பா.
ஆமா ஆமா.
ஓகே, அப்போ நீங்கள் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இது மாதிரி கற்றுக் கொடுத்துருப்பீங்க?
நான் வந்து நான் சொல்லி கொடுத்தது ஒரு 5-6 பிள்ளைகள் தான் இருக்கும். இங்கே நிறைய வந்து நம்ம பொய் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறமா இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்க. இன்னொன்று ஏன் நம்ம இலவசமாக சொல்லி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நிறைய பிள்ளைங்க படிப்பாங்க. ஃபீஸ் கொடுத்து படிக்கிற பிள்ளைகள்லாம் நம்ம கேட்டகரியில் நம்ம சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து இலவசமாக கற்றுக் கொடுக்குற பிள்ளைகள் இலவசமாக கற்றுக் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், வாராங்க நின்றுடுறாங்க, தொடர்ந்து படிக்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் எனக்கு நிறைய
எந்த ஒரு விஷயமும் இலவசமா கிடைச்சா அதுக்கு பெரிய மதிப்பு இருக்காது.
மதிப்பு கிடையாது. நான் அதை நான் வாழ்க்கையில கத்துக்கிட்டேன்.
சமீபத்தில் கூட என் நண்பர்கள்ட்ட அதை பேசிட்டு இருந்தேன், இலவசமா கொடுத்தா அவங்களுக்கு கண்டிப்பா வந்து அதோட மதிப்பு தெரியாது, ஏதாவது ஒன்று செய்யணும்னு
ஆமா, அதனால இப்போ நானே இருக்கிற பிஸியில நான் எடுக்கிறேன். நம்ம மாணவர்கள்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதாவது கஷ்டம்னு நம்ம ஆமா ஐயா, நம்ம வந்து இப்போ வேப்பம்பட்டில் வச்சிருக்கோம், திருநின்ற ஊர்ல வச்சிருக்கோம், பட்டாபிராம்ல வச்சிருக்கோம்.
சொல்லி கொடுக்குறாங்க. ஸ்கூல் ஏதாவது வச்சிருக்கீங்களா அந்த மாதிரி டான்ஸ்? எங்க? 3 இடத்துல.
ஆட்டோகிராஃபிட்டி டான்ஸ் ஸ்கூல்னு பரதநாட்டியமும் ஆட்டோகிராஃபிட்டி டான்ஸ் ஸ்கூல்.
Auto, oh autogravity dance, okay super.
ஆமா ஆமா ஆமா.
So இது வந்து 3 இடத்துல இருக்கு. அப்ப நீங்க ஒரு மிகப்பெரிய வியாபார காந்தம்.
ஐயா வியாபாரமே ஆகுறது இல்லை ஐயா, ஓட்டிக்கிட்டு இருக்கோம். வெஸ்டர்னுக்கு ஆள் வருதுய்யா. நான் வந்து என் கூட ஒரு பையன் வருவாள், அவ கூட சேர்ந்து தான் வச்சிருக்கேன். பரதநாட்டியத்துக்கு ஆள் சேர மாட்டேங்கிறாங்க, வெஸ்டர்னுக்கு சேர்றாங்க ஐயா. ஆனா நாங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறோம்.
ஈ ஓட்டிட்டு.
ஐயா உள்ளே
சரி சரி, டான்ஸ் ஸ்கூல் வச்சுங்க. எப்போ கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு?
படம்லாம் ஓகே, நிறைய
இல்ல இல்ல, கல்யாணம் எப்போ ஆச்சுன்னு?
கல்யாணம் நிறைய கல்யாணம்னு சொல்லி இது நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா
ஐயா கல்யாணம் ஆன போது தீபாக்கா, கல்யாணம் ஆன போது வெக்கப்பட்டிருக்கணும். கல்யாணம் எப்ப ஆச்சுன்னு கேட்டதுக்கு வெக்கப்பட்டது நீதான்.
ஐயா? நீ கேட்ட கேள்வி எனக்கு எப்படி வந்துச்சு தெரியுமா? எவ்வளவு படம் பண்ற, நிறைய படம் பண்றேங்கிறது நான் சொல்லாது,
நான் பாட்டுக்கு இந்த கேள்வி கல்யாணம் எப்ப ஆச்சு, நிறைய பண்ணிட்டேன் அப்படின்னா.
அததான் சொல்ல வந்தேன் இப்போ. இப்ப என்ன கேள்வி?
கல்யாணம் எப்ப ஆச்சு?
கல்யாணமா? திடீர்னு இந்த கேள்வியை நீ கேட்டீங்கன்னா நான் வீட்டுல என் வீட்டுக்கார்ட்ட எழுதிட்டு வந்திருப்பேன்ல. இந்த சூர்யா ஜோதிகா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச முன்னா நாளும் அதுக்கு அடுத்த நாளும் எனக்கு கல்யாணம்.
ஐயோ, நீ கல்யாணம் நாள்லாம் சொல்றேன் நான். ஏமா நான் என்ன உனக்கு ஆதார் கார்டு கொடுக்க போறேன்னா இல்லை ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுக்க போறேன்?
ஐயா ஒண்ணு அவங்களுக்கு
நான் கேட்டது என்னன்னா, இப்போ நீ வந்து நீங்க சொன்னீங்களக்கா, இப்போ நீ வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன், இசைப்பள்ளியில் படிச்சீங்க 3 வருஷம், 3 வருஷம் படிச்சுட்டு அப்புறம் இங்கே வந்து மியூசிக் காலேஜில் வந்து மறுபடியும் 5 வருஷம் படிச்சீங்க.
ஆமா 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 கல்லூரியில முடிச்சிட்டேன். ஆமா, வருஷங்களை ஞாபகம் வச்சுக்கிறது இல்லையா?
நான் கேட்கறது இங்கே படிக்கும் போதே கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆக படிச்சு முடிச்சு இந்த சர்டிபிகேட்டெல்லாம் வாங்கின பிறகுதான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
சரி, அப்போ வந்து வீட்டில் சரி காதல்கள் வெற்றி பெறவில்லை, காதல் வெற்றி பெறவில்லை, காதல்கள் வெற்றி பெறவில்லை.
காதல்கள் வெற்றி பெறவில்லையே,
சரி, அப்புறம் வந்து கணவர் வந்தோடனே கணவர்கிட்ட சொன்னீங்களா நான் நிறைய இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கீங்க?
அதெல்லாம் சொல்லியிருக்கலே, எல்லாமே சொல்லி.
ஓகே. அப்போ கணவர் வந்தோடனே சரி, அவர் ஒரு கற்பனையோட இருக்கார். அதாவது என்னன்னா, நீங்கள் ஒரு பெரிய நாட்டிய பேரொளி,
ஐயா அதை மட்டும் சொல்லாதீங்க ஐயா. ஒரே ஒரு நாள் எங்க வீட்டுக்கார்ட்ட மாமல்ல நல்லா டான்ஸ் ஆடி ஆடி காட்டட்டுமான்னு சொன்னேன். உடனே அவரு சரி மாப்பிள்ளாரு. நான் உடனே பொத்தி வச்ச மல்லிகை மொட்டுல ஒரு ரியாக்ட் பண்ணிட்டு எப்படி பண்றேன் பாபா அப்படின்னு. நீ ஆடுறேன்னு சொல்லலை, எப்ப ஆடுவேன்னு கேட்டா.
பரதநாட்டியம் தானே ஆடணும், அங்க என்ன பொத்தி வச்ச மல்லிகை முட்டுங்கிற.
ஐயா நம்மளுக்கு அப்ப என்ன வருமோ அதுதானே பண்ணி காட்டுவோம். அவருக்கு டான்ஸ்ல டடக்கு டடக்குன்னு ஆடுறாதான் அவருக்கு டான்ஸ்.
சரி, நீங்க பரதநாட்டியம் ஆடி காமிக்க வேண்டியதானே?
பரதநாட்டியம் வந்து நான் வந்து நட்டுவாங்க பண்ணி அவங்க பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்துருக்காரு.
ஆமா
அப்ப நம்பிட்டாரு, நான் ப்ரூவ் பண்ணிட்டீங்க நான் பரதநாட்டிய கலைஞர்.
ஆமா. ஒரு கச்சேரி நாங்க போரூர்ல கடை வச்சிருந்தப்ப அங்க ஒரு பிள்ளையார் கோயில்ல ஆமா மளிகை கடை வச்சிருந்தோம்ல எங்க வீட்டுக்கார முதல்ல
கடை வச்சிருந்தீங்களா? அது என்ன கடை? என்ன எந்த வியாபாரமே உடலே போல இருக்கே. நீங்க இப்ப டான்ஸ் ஸ்கூல் வச்சிருந்தீங்க, மளிகை கடை,
தீபாவளி எப்ப அவர் கல்யாணம் பண்ணாரோ அன்னைக்கே மளிகை கடைக்கு சுவாகா சொல்லியாச்சு.
மளிகை கடை ஏன்
ஐயா அது சில பல காரணங்களால அப்படியே மூடப்பட்டது.
அக்கௌண்ட்ல வச்சுட்டு போயிட்டாங்களா எல்லாம்?
எல்லாம் வச்சு நாமும் போட்டு விட்டாங்க.
சரி, ஓகே. அப்புறம் இந்த திரைப்படம், நாடகம் இதில் நடிக்கிறதுக்கான முயற்சி எப்போ எடுக்கப்பட்டது?
நான் வந்து சின்ன வயசுல எனக்கு இது ரொம்ப ஆசை. நாடகம்னு இப்போ ஒரே ஒரு நாடகம் நடிச்சிருக்கேன் சின்ன வயசுல. அதுவும் அடம் பிடிச்சி எங்க அக்கா ராஜி அக்காவோட அப்பா வந்து நாடகம் நடத்துவார். அப்போ அவரோட போய் ஒரு தடவை 2 தடவையோ பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே மியூசிக் காலேஜில் படிச்சிட்டு இருக்கும்போது இப்போ இந்த ரீல்ஸ் பண்றாங்கல்ல, அதே மாதிரி அப்போ உள்ள நடிகைகளுக்கு பாட்டு போட்டுட்டு நானே ரியாக்ட் பண்ணுவேன்.
ஓ,
சும்மா பண்ணிக்கிட்டே இருப்பேன், மரத்துக்கிட்ட பேசுவேன். எல்லாரும் இந்த அக்கா ஏன் இங்கே பேசிட்டு இருக்கு, அப்பா அக்கா சொல்ல மாட்டேன், தீபா அது தீபா கிட்ட படிச்ச எல்லாத்துக்கும் தெரியும். நான் எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு இது மைண்ட்ல தான் இருப்பேன். அப்போ என் கூட படிச்ச
சதா சர்வகாலமும் ஏதாவது ஒரு சிந்தனையிலேயே இருந்து கொண்டிருப்பார்.
இல்லை எப்பயாவது ஏதாவது ஒன்று பேசி நடிச்சிட்டு ஒரு நாள் இப்படி தான் நான் ஹாஸ்டலில் அழுது அழுது நடிச்சிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பெரிய சோகத்தில் இருக்கேன்னு எல்லாரும் ஓடி வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்புறம் அதுல இருந்து நான் எல்லாம் அழுகிற சத்தம் கேட்டாலும் சரி, சிரிக்கிற சத்தம் கேட்டாலும் சரி, ஆமா அப்படி நடிச்சு.
பயிற்சி பண்றாங்க தீபா. இல்ல நான் உண்மையாவே அழுதுகிட்டு இருக்கேன், வீட்டுல எங்க காதலுக்கு ஒத்துக்கல இல்ல, அந்த மாதிரி டைம்ல கூட பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க.
ஆமா, அது ஒரு பயிற்சி தானே. வாழ்க்கையில எல்லாமே ஒரு பயிற்சியா எடுத்துக்கிட்டா முடிஞ்சு போச்சியா.
ஒரு லெவல் ஆக்கிட்டேன். சரி, ஓகேக்கா. இப்போ அதுக்கப்புறம் சினிமாவோ இல்லை ட்ராமா, அதாவது இங்கே சீரியல் நடிச்சது தானே ஃபர்ஸ்ட்டு மெட்டி ஒலி.
ஆமா, மெட்டி ஒலி சீரியல் தான் எப்பவுமே எனக்கு சோறு போட்டுச்சு.
அந்த வாய்ப்பு எப்படி வந்தது? அந்த வாய்ப்பு எப்போ வந்தது?
நான் வந்து காலேஜில் வந்து ஒரு தடவை மோன் ஆக்டிங் பண்ணேன். அப்போ வந்து இந்த வரதட்சணை கொடுமையை வச்சு ஒன்று பேசியிருந்தேன். அப்போ வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து, நான் சொல்லுவேன் அடிக்கடி விஜிதா தான் சொன்னாப்புலன்னு. அப்போது இந்த மாதிரி பேப்பரில் மெட்டி ஒலியில் நடிக்கிறதுக்கு ஆட்கள் வேணும்னு பேப்பரில் ஆடு வந்திருந்தது. அதான் சரி நீ முயற்சி பண்ணி பாருன்னு நல்லா பண்ணுறா அப்படின்னா. அப்போது வரிசையில் கூட்டமாக இருந்துச்சு. இந்த கூட்டத்துக்குள்ளே நின்று அவர் திருமுருகன் சார் தான் ஃபஸ்ட்டு ஒரு வாய்ப்பு, ஒரு சின்ன கேரக்டர் கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் எனக்கு தொடர்ந்து சீரியலில் வாய்ப்பு கொடுத்தது யாருன்னா சித்திக் சார் தான். அவருடைய தயாரிப்பில் தான் நான் தொடர்ந்து வேற வேற சீரியலில் நடிச்சேன்.
சித்திக்கு வந்து சித்தி சித்தி
ஆஹா, மெட்டி ஒலி ப்ரொடியூசர்.
Material producer.
அப்புறம் அவரு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அவர் அடுத்தடுத்து சீரியல் எடுக்கும்போது மேகலா, மலர்கள், கோலங்கள்ல மலர்கள், இதெல்லாம் வந்து அவரோடது, மரகத வினை, இதெல்லாமே அவர் பண்ணதான்.
ஸோ அப்போ தொடர்ந்து நாடகங்கள் நிறையா.
நான் வந்து மலர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி
சுமார் எத்தனை நாடகங்கள் பண்ணியிருப்பீங்க
நான் வந்து இப்போ வரைக்குமே வாணிராணி வரைக்குமே நடிச்சிருக்கேனே. வாணிராணி, இப்போ கூட ஒரு சீரியல் அன்புடன் குஷி பண்ணியிருக்கேன் விஜய் டிவியில். ஆமாம், கடைசியாக நான் பண்ணது சரவணன் மீனாட்சி எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். என்னென்னா நான் மலர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்கே சிவா அண்ணன்னு ஒரு அண்ணா இருந்தாங்க. அவங்க தான் வந்து வெடிகுண்டு முருகேசனுக்கு வந்து ஒரு கேரக்டர், அந்த வந்து அதை வந்து கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாத மாதிரி ஒரு கேரக்டர், அதுக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போய் நடிக்க வச்சாங்க. நான் நடிச்சேன்.
வெடிகுண்டு முருகேசன்ல?
அதுதான் ஃபர்ஸ்ட். அதுல கேமராமேனா இருந்தவங்க தான் நம்ம
வெடிகுண்டு முருகேசன்ங்கிறது அந்த காமெடி தானே?
காமெடி. அது நீங்க காமெடியை மட்டும் பார்த்துருக்கீங்க. அதுல ஒரு கேரக்டர் நான் நடிச்சதை நீங்க பார்க்கல.
பார்க்கல.
தள்ளுவண்டியை தள்ளிட்டே வருவேன், பொன்னின்ற ஒரு கேரக்டர்.
கரெக்ட், பசுபதி நடிச்சிருப்பாரு.
அந்த பொண்ணு நீங்க தானா?
ஆமா, அந்த பொண்ணியே நான் தான்.
ஓ,
ஃபர்ஸ்ட் அது. அதுக்கப்புறம் அந்த கேமராமேன் பரணி அண்ணா கூட்டு போய் மாயாண்டி குடும்பத்தாரில் விட்டாவ.
ம்,
அதுல நம்மளுக்கு அழுகுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும், ஏ தம்பி அப்படின்னு சொல்லி நடிச்சனே, அது அது முடிஞ்சு போச்சு.
அதான் அழுது பயிற்சி பண்ணிருக்கீங்களே.
அது இப்பதான் வந்து குழந்தை உண்டாயிருந்தேன் அந்த படத்தப்ப, ரெண்டாவது குழந்தை. அதனால கரெக்டா இந்த படம் ரிலீஸ் ஆகவும் ரெண்டு படமும் கொஞ்சம் பக்கத்துல பக்கத்துல ரிலீஸ் ஆயிட்டு, அப்போ நிறைய பேர் கூப்பிட்டாங்க என்னைய படத்துக்கு நடிக்கிறதுக்கு. அப்போ வந்து எனக்கு நடிக்க முடியாம போயிடுச்சு. அப்புறம் இன்னொன்று, இந்த நிறைய இயக்குனர்கள் அப்போ என்கிட்ட பேசியிருப்பாங்க. இந்த வசந்த பாலன் அந்த அவியெல்லாம் வந்து ஃபோன் பண்ணி நல்லா நடிச்சிருக்கம்மான்லாம் பாராட்டினாங்க. அப்போ வந்து அவங்கெல்லாம் அந்த டைம்ல என்னன்னு சினிமாவை பற்றி பெரிய அறிமுகம், அது ஒரு டைரக்டர் பேசினா அவங்கள நமக்கு அப்பன்னு இப்படி பிடிச்சி நம்ம அடுத்த வாய்ப்பு வாங்கிக்கிடணுன்றதுலாம் எனக்கு அப்போ அந்த அளவுக்கு தெரியாது. அதனால நம்ம அசால்ட்டாக அதை விட்டுட்டோம். அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் என்னை சினிமாவும் மறந்துருச்சு. நானும் ஊரில் போய் செட்டில் ஆகிட்டேன். ஒரு ரொம்ப வருஷம் முன்னாடி மறுபடியும் திருமுருகன் சார் தான் இந்த கார்த்திகை பெண்கள்னு ஒரு சீரியல், அது மூலியமா அம்மா கேரக்டருக்கு உள்ள கொண்டு வந்தாங்க. அந்த இதுதான் திருப்பி அதுக்கப்புறம் சின்ன வயசுலேயே அம்மாவாயிட்டேன் நான்.
சின்ன வயசுலேயே அம்மா ஆயிட்டீங்க.
சின்ன வயசுலேயே அம்மாவாயிட்டேன்.
அம்மா கேரக்டர் பண்ணிட்டீங்க.
ஆமா ஆமா.
நான் தான் யோசிக்கிறேன், எல்லா பெண்களும் சின்ன வயசுல தான் அம்மா ஆவாங்க அப்படின்னு.
ஐயா ஒரு அதாவது 30 வயசு கூட நடந்திருக்காது நான் அம்மா ஆகும்போது. 28, 27 வயசுலேயே அம்மாவாயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்னோட பெரியவங்களுக்கெல்லாம் நடிச்சு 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 இப்போ வந்து பழகி போச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல பாட்டியா நடிப்பேன் எல்லாத்துக்கும்.
பாட்டியாவா?
ஆமா, அது கூட
யார் யாருக்கெல்லாம் அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கிறது?
இப்போ வந்து லேட்டஸ்டா விஜய் சேதுபதி தம்பி வரைக்கும் நடிச்சாச்சு.
அவருக்கு அம்மா விஜய் சேதுபதிக்கு
நான் ஆமா ஆமா அவருக்கு நடிச்சாச்சு.
உன்ட்ட நான் பல பல வாட்டி சொல்லியிருக்கேன், தேவையில்லாம பேசாத, நீ அடிக்கடி சிரிச்சே மாட்டி கொடுக்குற அப்படின்னு இல்லை?
ஐயோ மாட்டி கொடுக்கலையா, நீ ஏன் அந்த டைலாக் சொன்ன?
இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லை, அது ரொம்ப சந்தோஷமான.
வேற யாருக்கு அம்மா?
வேற யாருக்கு அம்மாவை நடிச்சிருக்கேன். நிறைய புதுமுகங்கள் படம் எடுக்கிறாங்கல்ல, சின்ன
வேற ஹீரோஸ், வேற நோன் ஹீரோஸ் யாருக்காவது அம்மா நடிச்சது ஞாபகம் இருக்கு? எனக்கு கார்த்தியனோட அந்த படம் பண்ணும்போது அக்காவா நடிச்சது அது ரொம்ப நல்லா இருக்கும்.
அக்காவா நடிச்சிருக்கேன் நிறைய நிறைய. ஆனா இப்போ சூர்யா சாரோட ஒரு படம் நடிக்கிறேன். அதுல வந்து ஆர்ஜே பாலாஜி சார் இருக்காவ, அம்மா கிடையாது. ஆனா நான் ஒரு ஒரு கேரக்டர் பண்றேன், அவ்வளவுதான் சொல்றேன்.
கேரக்டர் பண்ணுங்க.
ஆமா.
ஓகே, ஆ
அப்புறம் வந்து பெரிய நடிகர்களோட அப்படின்னு பார்த்தா வேற பெருசா இப்போ ஒரு 2-3 படம் வந்திருக்கு.
ஓகே.
இப்போ வந்து இந்த ஜிவி பிரகாஷ் தம்பிக்கு கூட ஒரு படம் பேசிக்கிட்டு இருக்காவ அம்மாவா. அப்படி பார்த்தா
அம்மாவா? அப்படி பார்த்தா விஜய் சேதுபதி தான் முழுசா நடிச்சு முடிச்சது.
அம்மாவா நடிச்சு முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
இன்னும் ரிலீஸ்.
படம் விரைவில் வெளிவரும்.
ஆமா, பாண்டியராஜ் சார் தான்.
என்ன படம் அது? படம் பேரு
படம் பேரு தலைவன் தலைவி.
தலைவன் தலைவி. சரி, ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ அந்த படத்துல விஜய் சேதுபதிக்கு அம்மா நடிச்சு சிறப்பு. ஸோ இப்போ வந்து இந்த அக்காவா நடிக்கிறது, அம்மாவா நடிக்கிறது இப்படிலாம் சொல்லும்போது இல்லை, ஒருத்தர் வந்து உங்களை கேட்குறாங்க, இந்த கேரக்டர் வந்து பண்ணணும், இது வந்து காமெடியான கேரக்டருங்கிறாங்க, இல்லை எமோஷனலான கேரக்டருங்க, எந்த கேரக்டர் உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது?
எனக்கு வந்து எமோஷன் ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஏன்னா வந்து அது என்னமோ இயல்பாவே எனக்குள்ள இருக்கா என்னன்னு தெரியல. எனக்கு யாராவது என்கிட்ட 2 கேரக்டருமே உண்டு. குழந்தைத்தனமா நடினாலும் நடிச்சிருவேன். அந்த இது எமோஷன்னாலும் அது என்னமோ தெரில, அது இயல்பா வந்துடுது. காமெடி கேரக்டர் அப்படிங்கும்போது அதுவும் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கு. ஆனால் அது அடுத்தவங்களுக்கு சிரிப்பு வருதாலாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அது அவங்க தான் சொல்லணும். நான் நடிக்க, ஏன்னா மிந்தி காமெடி இருந்த ட்ரெண்டிங் வேறய்யா. அப்போல்லாம் வந்து பாடி லாங்குவேஜில் அப்படி இப்படி பண்ணுவோம். இப்போ பண்ணால் என்ன சொல்லிடுறாங்க, ஓவர் ஆக்டிங் பண்ணிடாதீங்கன்றாங்க. ஸோ நம்ம அதையும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ வந்து ஒரு கணவன் மனைவி காமெடி அப்படியெல்லாம் இருந்தது. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. டைலாக் டெலிவரியில் அடுத்தவங்க சிரிக்கணும். மாறி இருக்கா இல்லையா? அப்போ வந்து ஆக்டிங்கும் மாற்ற வேண்டியிருக்கு. அப்போ எப்படி மாத்துறது? இந்த கண்ணு வச்சு தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ கண்ணுலேயே வந்து டாக்டர்
நீங்க டாக்டர் படத்துல நடிச்சப்பதான் அந்த காமெடி சீன் எல்லாம் பார்த்து எல்லாரும் அதை வந்து பேச ஆரம்பிச்சாங்க.
அது வந்து நான் காமெடியாவே நடிக்கணும்லாம் நடிக்கலையா, இல்லையா.
சீரியஸா நடி,
நான் நினைச்சேன் என்னோட
நான் என்னவோ சீரியஸா தான் பண்ணேன், அதை எல்லாரும் காமெடி ஆக்கிட்டாங்க.
ஐயா நம்மளோட இயல்பு கேரக்டரு எனக்கெல்லாம் ஜாலியாக தான் இருக்குது. அதெல்லாம் வந்து நான் இயல்பாக பேசுறது. ஆனால் அவங்க வந்து நடிப்புன்னு, அதாவது நீங்கள் இப்படி நடிங்க அப்படி நடிங்கன்னு சொல்லாமல் நடிக்க வச்சதுனால அவங்க எல்லாத்துக்கும் ஓகே ஓகேன்ட்டாங்க. ஓகே அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் அது படத்தில் பார்க்கும்போது நான் நகைச்சுவை பண்ணணும் இல்லையா, அந்த சூழல் அந்த டயலாக் வந்து சிரிக்க வச்சுச்சே ஒழிய நான் நடித்தது தான் எல்லாரும் சிரிச்சாங்கன்னுலாம் கிடையாது. ஆனால் அது வந்து அந்த அக்கா அப்படி பண்ணால் இப்போ சிரிப்பாங்கன்னு நிறைய படத்தில் வாரண்டியாக கேட்குறாங்க, நீங்கள் அப்படி நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து எப்படி நடிக்கணும்னா, இப்போ கோவை சரளா அம்மாலாம் நடிச்சாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ்.
ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம்.
குணச்சித்திர கதாபாத்திரம் தான் நிறைய நடிச்சுட்டாரு. எப்பா போதும் சாமி, நெஞ்சில் அடிச்சுட்டு ஆளுல. ஏய்யா நீங்களே சொல்லுங்க, இப்போ ஒரு கிராமத்து அம்மா ஒண்ணு பையனை செத்து போட்டுடுறாங்க, இல்லை நம்ம பேர பிள்ளை யாரையாவது செத்து கிடக்காங்கன்னு அழுங்க, இல்லை தம்பி செத்து கிடக்கா அழுங்கன்றாங்க. அப்போ நெஞ்சில் அடிச்சு தான் அழுவாங்க. எல்லாரும் எழுதுற இந்த அக்கா எதுக்கு எடுத்தாலும் நெஞ்சில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. யார் எல்லாரும் வேணும் நான் அழுகுறேன்.
அக்கா, அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சுதான் சம்பாதிக்க கூடாது, நீ உன் நெஞ்சிலே அடிச்சுக்கிட்டு சம்பாதிக்கிற, எவ்வளவு பெரிய விஷயம் அது இல்ல?
ஐயா நானும் வித்தியாசம் பண்ணணும்னு தான் பார்ப்பேன். அவங்க தான் சொல்ல, ஒரு படத்துல வந்து ஏன் ஒண்ணுமே இல்லை, சரி இங்க மாயாண்டி குடும்பத்தார் அப்படியே நடிக்கணும்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கம்மி பண்ணி அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்படியே உட்காந்து அழுகுறேன். உடனே அங்கேருந்து, என்னக்கா நீங்க நடிக்கிறீங்க அக்கா, அந்த இதை பண்ணுவாங்க, நீங்க மாயாண்டி குடும்பத்தாரில் எப்படி நடிப்பீங்க? இல்லை எல்லாரும் அதையே சொன்னாலும் என்ன பண்றது, நானும் வேற நடிக்கிறது தான் பாக்குறேன், விட மாட்டேங்கிறாங்க.
ஒரு கேரக்டரா வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு திறமைகளை ஏன் காட்ட விட மாட்டேங்கிறீங்க?
ஆமா
அவங்களுக்கு ஏன் அந்த வாய்ப்புகள் வரமாட்டேங்குது? இல்ல ஒரே மாதிரி நடிக்கிறது கஷ்டம் தாங்க.
ஒரே மாதிரி ஐயா கொடுக்குற கேரக்டர் பூரா அதுதான் கொடுக்குறாங்க. இன்னொன்று ஒண்ணுங்க, இப்போ ஒரு படம் நடிச்சு, ஆனா அந்த படம் வந்து கடவுளே, நம்ம அந்த படத்துல வந்து மதுவுக்காக வந்து ஒரு பெண் வந்து ஒரு கொலை பண்ணிடுறா. மதுவால அந்த வீட்டுக்காரர் ஒரு தவறுன ஊர்ல நடந்த உண்மை சம்பவம். அது வந்து ஒரு அண்ணாச்சி எழுதின கதை. நம்ம ஊர் அண்ணாச்சி, நமக்கு அப்பா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து வசனம், அந்த பொண்ணு வந்து அந்த கோர்ட்டை வச்சு பொங்கி பேசணும்.
எழுதி எல்லாம் பேசியாச்சு. படம் வந்து தூத்துக்குடி தேட்டர் தாண்டி வேற எங்கேயும் ஓடலை. அதுக்கு ஒருத்தன் எழுதியிருக்கான், நான் வந்து ஏதோ ஒரு இதில் பற்றி வந்து சாடி வந்து இவங்க வந்து என்னைய வந்து பீத்திங்கிற பண்ணி சாயா என்னைய பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிட்டு.
கமெண்ட்டு
ஆமாய்யா, ஒரு டயலாக்கா அவங்க நான் என்ன நினைச்சேன், நம்ம மதுவை வந்து இது பண்ணி பேசுறோம், அதனால நம்மள எல்லாரும் பாராட்டுவாங்கன்னு நினைச்சா எல்லாரும் பெண்கள்லாம் பாராட்டியிருக்காங்க. அதுல ஒருத்தன் ஏதோ ஒரு கட்சிக்கு நான் வந்து எதிராக பேசுறேன், இதுக்கும் அதுக்கும் இல்லையா சம்பந்தம் இருக்கு. அவங்க ஒரு டைலாக்கை கொடுத்து இது ஒரு ஊர்ல நடந்த உண்மை சம்பவம்.
கிட்டத்தட்ட நீ சொல்றத பார்த்தா இந்த ஊர்ல வாழவே விட மாட்டாங்கப்பா.
ஐயா, இதுல ஏதாவது தப்பு இருக்கா?
இல்லை, அது கரெக்டு தான்.
மது அது வந்து டைரக்டர் கொடுக்குறாரு, நம்ம வந்து பேசுறோம்.
மதுவுக்கு எதிராக ஒரு டயலாக்
அதுவும் வந்து யாரையும் நான் நினைச்சுலாம் அதை பேசல.
சார், அது கரெக்டு தான். இல்லை, இயக்குனர் கொடுத்த ஒரு டயலாகை ஒரு வசனகர்த்தா சொல்லி கொடுத்ததை ஒரு நடிகர்கள் அதை நடிக்கிறாங்க. அதை போய் இன்னும் அவங்களே சொன்ன மாதிரி இல்லை.
இல்ல நான் என்ன சொல்றேன், அப்படியே சொன்னாலும் யாரையும் நம்ம நினைச்சுலாம் நம்ம சொல்றது இல்லை. நான் என்ன நினைச்சேன்னா, இதை பார்த்தா வந்து ஐயோ நம்ம குடிக்க கூடாது, நம்ம பொண்டாட்டி பாவம், நம்ம பிள்ளைகள் பாவம் அப்படி நினைப்பாங்கிறத நம்ம யோசிச்சு.
அதாவது நீ என்ன நினைச்சிருக்கேன்னா, அந்த கேரக்டர் பண்ணி படம் வரும்போது வெளியில போகும்போது இதோ அந்த அந்த தாய் வராங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க நினைச்சிருக்கேன். ஆனா உனக்கு அந்த மாதிரி ஒரு கமெண்ட் சொன்னா,
எனக்கு அதை பார்த்தோன்னே சரி என்னடா இது இப்படி எழுதியிருக்காங்கன்னு நினைச்சேன்.
ஆனா அது ஒரு நம்ம மக்கள் தர்ற கமெண்ட்டுங்கிறது ஒரு வித்தியாசமா இருக்கு.
ஆனா நான் வந்து ஆச்சரியம் ஒண்ணு எனக்கு வந்து ஒரே ஒரு எண்ணம் ரொம்ப நாளா இருக்குயா. இப்போ நம்ம நடிகர்கள்லாம் வித்தியாச வித்தியாசமா நடிக்கிறாங்களே, சிலர் வந்து கண்ணு தெரியாத மாதிரிலாம் அப்படிலாம் நடிக்கிறாங்கல்ல, அப்படிலாம் எனக்கு நடிக்க தெரியுமான்னு எனக்கு இன்னும் தெரியல. எனக்கு கொடுக்கறது பூரா யதார்த்தமா நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை அப்படி பிரதிபலிக்கிற மாதிரி கொடுக்குறாங்க, அதனால நம்ம நடிச்சிடுறோம். ஆனா அந்த மாதிரி கொடுத்தா எனக்கு, ஆனா நான் வந்து உங்களுக்கே தெரியும், இந்த பழைய வசனங்கள்லாம் கொஞ்சம் பேசுவேன், அது வந்து பயிற்சி பண்றதுனால நம்ம பேசிடுவோம். ஆனா இது வந்து எனக்கு இன்னும் ஒரு டவுட்ல இருக்கு, அந்த மாதிரி ஒண்ணும் வரமாட்டேங்குது.
ஆனா சமீபத்தில் கூட வல்லமைன்னு ஒரு படத்துல பார்த்தேன். நீங்க ஒரு டாக்டர் கேரக்டர் ஒன்று பண்ணியிருந்தது, அதுல ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர்.
ஆமா ஆமா
நான் அதை கூட ரிவ்யூவில் சொல்லியிருந்தேன். அதாவது தீபாகானாவே ஒரு நகைச்சுவை இருக்கும், இல்லை ஒரு எமோஷன் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா
ஆனால் ஒரு பொறுப்புள்ள ஒரு சீரியஸான ஒரு கேரக்டராக அந்த கேரக்டர் ஒன்று பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆமா.
ஸோ அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது.
அது வந்து எப்படின்னா ஐயா, அவங்க சொல்லி கொடுக்கறதுதான். இப்ப நான் டாக்டர்னா நான் டாக்டரை வந்து பார்க்க தான் செஞ்சிருக்கேன். நான் டாக்டர்னா எனக்கே ஆச்சரியமா இருந்தது. இதை விட ஒரு படத்துல இப்போ நான் சூர்யா சாரோட ஒரு படம் நடிச்சேன்ல, அதுல வந்து நான் வந்து செஸ் விளையாடிட்டே அவர்கிட்ட பேசணும். அப்போ வந்து அவங்கள வந்து நான் வந்து நினைச்சேன், ஏன் காயில தூக்கி இங்க ஒரு காயில் இருந்தது, அந்த காயில தூக்கி தொலைஞ்சதான். அந்த தம்பி ஓடி வந்து, அக்கா உங்களுக்கு செஸ் விளையாட தெரியலன்னா பரவாயில்ல, அதுக்கு உங்க காயினை நீங்களே வெட்டாதீங்க அப்படின்னு. அப்போ அடுத்த தடவையில இருந்து எனக்கு ஒரு பதட்டம் வந்து, கரெக்டாகவும் அந்த காயினெல்லாம் அவர் இது வைப்பார். அதே மாதிரி அவரை வந்து இலக்காரமாகவும் பேசணும், ரெண்டுமே வரணும்னு எனக்கு பதட்டமாயிட்டு. அது மாதிரி இன்னொரு டைலாக் ஒன்று சொல்ல சொன்னேன்.
தம்பி முதல் எனக்கு செஸ் விளையாட தெரியாது, அப்புறம் அவர் இலக்காரமா பேசணும், ரெண்டு விஷயத்தையும் எப்படி நான் செய்யறது?
அதே மாதிரி அப்புறம் நம்ம சும்மா அந்த காயினே நவுத்தாம இப்படி வச்சுட்டே பேசிட்டேன். அப்புறம் இன்னொரு டைலாக்குக்கு ஒரு இங்கிலீஷ்ல ஒன்று கொடுத்துட்டாங்க. அது வந்து எனக்கு வர ஓரளவு, அதாவது அந்த வார்த்தை எனக்கு கேள்வி கோர்ட் வார்த்தையா அது எனக்கு வரல.
இங்கிலீஷ்ல நல்லா படிப்பீங்களா நீங்க?
உடனே 2-3 வாட்டி பார்த்தாரு. 3வது வாட்டி நான் தான் வக்கீல்னு சொல்லி முடிச்சிருங்க அப்படின்னு உடனே நான் தான் வக்கீல் அப்படின்னு சொல்லி
அது என்ன வார்த்தை இங்கிலீஷ்ல?
ஏதோ சயின்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்லாம் சொல்லுங்க, அது எனக்கு வரலை. கடைசியில் நான் தான் வக்கீல் அப்படின்னு சொல்லணும் ஐயா.
ஓகே, அவ்வளோதான்.
அது இதே மாதிரிதான் இந்த டாக்டர் கெட்டப்பெல்லாம் நான் இது வரைக்கும் நம்ம வந்து டாக்டர்கிட்ட போய் கை கட்டி நின்று இருக்கோம். நான் டாக்டரா எப்படி நடந்துக்கலாம், அது அவர் தானே சொல்லி கொடுக்குறார்.
I am the public prosecutor. வரல, நான் தான் வக்கீல், நான் தான் வக்கீல்.
லார்டே வர லார்டே நாங்க வந்து லாக்கு தள்ளி சொல்லியிருக்கோம். My Lord அப்படி பேசிட்டே இருக்கும்போது இடையில இடையில my Lord சொல்லும் போதே நாக்கு தள்ளிரும்.
ஸோ அப்போ என்னன்னா வித்தியாசமான கேரக்டர் பண்ணும்போது இப்போ இந்த ஆங்கிலம் வரலங்கிறது ஒரு குறைபாடாக இருக்கு.
ஆங்கிலம்னா இப்போ ஓரளவு நான் படிக்கலாம் செய்வேன். இப்போ அப்படி கொடுத்தீங்கன்னா அதெல்லாம் வாசிப்பேன். இன்னொன்று, நீங்கள் இப்போ இங்கிலீஷில் பேசுனீங்கன்னா அதை நான் புரிஞ்சுக்கிடுவேன், இவங்க இதை தான் பேசுகிறாங்க. சிலர் வந்து எனக்கு இங்கிலீஷே தெரியாது, என் பக்கத்துலேயே பேசுவாங்க, எனக்கு புரிதல் உண்டு. ஆனால் அது எப்படி சொல்கிறது, ஃப்ளூவெண்ட்டாக பேச வராது.
இப்போ இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னு வச்சுங்களேன், நான் வந்து ஒரு டைலாக் சொல்கிறேன். Give respect and take respect, try to respect the woman அப்படின்னு ஒன்று சொல்லணும். இதை நீங்கள் எப்படி சொல்லுவீங்க இப்போ?
Give respect, take respect, அப்புறம்
Try to respect woman.
Try to respect woman, இதெல்லாம் சொல்லிடுவேன். அந்த வார்த்தை வந்து நிறைய பேர் பேசிட்டு நான் பேசணுமா, அப்படி சுற்றி வர்றதுக்குள்ள மறந்துடுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்புறம் அவங்கெல்லாம் ஏதாவது சொல்லியிருப்பாங்களே, அம்மா முன்னாடியே சொல்லலாம்ல, அது ஒரே டேக் வேற, கேமரா எடுத்து வந்தோம், நீங்கள் பாட்டு,
இல்லை அப்படியெல்லாம் அவர் ஆர்ஜே பாலாஜி சார்லாம் ஒன்றும் நம்மக்கிட்ட, அவர் வெளியில தான் அதெல்லாம், நம்ம கிட்டலாம் அதாவது ஆர்டிஸ்ட்டை யாருமே டென்ஷன் காமிச்சு ஏன்னா யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எனக்குலாம் சும்மாவே நடுக்கம் வந்துடும், பயந்துருவேன். ஆனால் அதில் வந்து அவங்க ஃப்ரீயாக ஒரு இடத்துல கூட நான் சொல்கிறதுக்குள்ள அவங்க ஏதோ சொல்லிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் நான் நடிக்கிறதுக்குள்ள நீங்கள் அந்த டைலாக்கை சொல்லிட்டா நான் எப்படி நடிக்கிறதுன்னு. சரி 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 சரிக்கா, நான் தான் தப்பு, நான் தான் தப்பு, நீங்கள் நடிங்கக்கா அப்படின்னு. அப்போ அந்த கம்ஃபர்டபுள், அது இங்கிலீஷில் கம்ஃபர்டபுள் நம்மளுக்கு கொடுக்குறாங்கல்ல, அதனால ஃப்ரீயாக. சிலர் தான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. அப்படி டென்ஷன் ஆயிட்டாங்கன்னா எனக்கு வர்றதுன்னு வராமல் போயிடும். என்கிட்ட எனக்கு இருக்கிற நல்ல குணமும் அதுதான், கெட்ட குணமும் தான். நீ நல்லா பண்ணுறியன்னா நல்லா பண்ணிடுவேன், இவங்க என்னமா நடிக்கிற அப்படின்ட்டு எனக்கு அப்படி பதட்டம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், வரவே வராது வசனம்.
அவ்வளோதான் முடிஞ்சது இன்னைக்கு.